ஏம்மா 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 மணி பன்னெண்டு தாம்மா ஆகுது. நீ இன்னும் கொஞ்ச நேரம் படு, ஏசியை போட்டு விடுறேன், சரியா?
அப்படியா? வேற
ஆ சரி தூ.
பல்ல வேற விளக்கணும்.
ஏம்மா ஏம்மா அப்படி இல்லைம்மா, இப்படி விளக்கு.
எத்த பாத்ரூம்ல ஒரு பிரஷ் இருக்கு, அதை வச்சு விளக்கி விடுங்க, நல்லா கிளீன் ஆகும்.
அதை நான் உங்களுக்கு விளக்கி விடுவேன். உங்களுக்கு
அத்தா நீ சிரிக்காத அத்தா.
ஏம்மா நான் காப்பி காப்பி குடிமா.
ஆண்டி எனக்கு டீ.
ஏழு கழுத வயசாகுதுன்னா தானே இருக்கு, எடுத்து குடிங்களா. என்னங்க
ஏழு கழுத வயசா? உங்க மவளுக்கு கொண்டு வாயில கொண்டு போய் ஓட்டி விடுதீங்க.
அவ என் செல்லக்குட்டி,
செல்ல குட்டியாது நல்லா பாருங்க, பண்ணி குட்டியாது.
என் மொவ துரும்பா இழைச்சு போச்சு.
அம்மா வீட்டுக்கு வந்தாலே உன் அக்கப்போர் ஓவர் ஆயிட்டு தான் போகுது. பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்க விடுறது, பல்ல விளக்கி விடுறது, வாயை தொடச்சி விடுறது. வீட்டுக்கு வா.
என்னது?
இல்ல இல்ல அத்தை, உங்களை மாதிரியே நான் உங்க மவளை பத்திரமா பாத்துக்கிடுவேன்னு சொல்ல வந்தேன்.